Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நெத்திலி மீன் 65 எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நாங்கள் நெத்திலி மீன் தாங்க வாங்கியிருக்கிறோம். இந்த நெத்திலி மீனை வச்சு இன்றைக்கி நாம் 65 எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஃபிஷ் இன்றைக்கி நம்ம நல்லாவே கட் பண்ணி வாங்கியாச்சு. நல்லா க்ளீன் பண்ணி மட்டும் எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம நல்லா கழுவி எடுத்தாச்சு பாருங்கள். நெத்திலி மீன் நம்ம கழுவும் போது இன்றைக்கி ரொம்பவே பிசு பிசுப்பாக எண்ணெய் பிசுக்காகவே இருந்தது. பாத்திரம் எல்லாமே ரொம்ப பிசு பிசுப்பாக ஆகிருச்சு. எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லி. எப்படியோ ஒரு வழியாக கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம 65க்கு தேவையான அளவுக்கு ஃபிஷ்ஷை நல்லா எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி இல்லாமல் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு மீன் எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா மசாலா ஆட் பண்ணிக்கிடலாம். நான் இப்போது fish fry masala வந்து சேர்த்துருக்குறேன். கூடவே சிக்கன் 65 மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஆஃப் லெமன் வந்து புழிஞ்சு சாறு மட்டும் புழிஞ்சு எடுத்துருக்கிறேன் பாருங்கள். வேறு எக்ஸ்ட்ரா நான் தண்ணி எதுவுமே சேர்த்துக்கிடல, தயிர் எதுவுமே சேர்த்துக்கிடல. தயிர் ஆட் பண்ணுறவங்க ஆட் பண்ணிக்கிடலாம். நான் லெமன் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இதை மட்டும் நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. மசாலா எல்லாமே உள்ளே மெர்ஜ் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விடுங்க. நாம் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம இப்போ ஃபேனில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் வச்சு எடுத்தால் கூட போதும். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு எடுத்துட்டேங்க ஃபேனில். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் ஊற்றிக்கிடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நாம் பிசைஞ்சு வச்சுருக்கிற ஃபிஷ்ஷை இன்னும் ஒரு தடவை லைட்டாக கிளறி விட்டு எடுத்து வச்சுக்கிடலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஒவ்வொன்றா உள்ளே போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஃபிஷ்ஷை உள்ளே போட்டதுமே கரண்டி விட்டு கிண்டக்கூடாது. ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கரண்டி விட்டு புரட்டி விடுங்க. இல்லைன்னா மசாலா எல்லாமே ஆயிலோட பிரிஞ்சு வந்துடும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் தீயை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு போடுங்க. இல்லைன்னா போட்டதுமே ரொம்ப கருகிரும். நம்ம கருகாமல் எடுக்கணும் அப்படின்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுங்க. ஆயில் மட்டும் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ பாருங்கள், நான் செஞ்ச சுவையான நெத்திலி மீன் 65 வந்து ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதாங்க, சுவையான நெத்திலி மீன் 65 தயார். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.